ம் ம் நீ சொல்ல.
இல்ல நீங்க சொல்லுங்க.
இல்லை, நான் சொல்ல மாட்டேன். உன்னோட பேர்லையும் உன்னோட உருவத்துலையும் உன்னோட அன்புலையும் எல்லாத்துலேயும் நான் என்னோட அம்மாவை பார்க்குறேம்மா. உன் பேரை நான் சொல்ல மாட்டேன்.
ஆனா நீங்க சொல்லணும்னு தான் எனக்கு ஆசை.
நானா?
ப்ளீஸ் எனக்காக. என்ன ஆச்சு? பேர் கேட்டதுக்கு ஏன் ரெண்டு பேரும் அப்படி குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அண்ணே,
ஆ,
அவங்களோட பேர் நீங்களாச்சும் சொல்லுங்க.
க கனி கனிமொழி.
காதல் இல்லை, இது காமம் இல்லை, இந்த உறவுக்கு உலகத்தில் பெயரில்லை.
Thank you.
சந்தோஷமா?
ஏய், பேர் சொன்னதுக்கு ஏன்டி இப்படி அழுறாங்க ரெண்டு பேரும்? தெரியலடி.
ம், என்னாச்சு?
அழாதீங்க
ம்
ப்ளீஸ். இனி என் பேர் சொல்லி என் கூப்பிடுங்க.
இல்லை, அது முடியாது.
நீங்க கூப்பிடும் போது எனக்கு பிடிச்சிருக்கு.
ஏன் இப்படி பண்ற?
எனக்காக.
நான் யோசிக்கிறேன்.
டேய், என்ன ஆச்சுன்னு கேளுடா.
இரு, ஒரு பேர் சொல்றதுக்கு ஏன்டா அப்படி அழுறாங்க? ப்ரோ
ஆ,
என்னாச்சு ப்ரோ, ஏன் அழுறீங்க? என்னாச்சு?
அது
உங்களுக்கு ஏதோ அப்ஜெக்ஷன் இல்லைன்னா நான் சொல்லட்டுமா?
ஏய் வேண்டாம்,
இது நான் யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு இருந்தது. ஆனா நான் சொல்றேன். ஏன்னா உங்க எல்லாரையும் பத்தி இவங்க பெருமையா சொல்லியிருக்காங்க. அதனால உங்க எல்லாரையும் நான் நம்பி தான் சொல்றேன். ஏன்னா நாளை பின்ன ஏதாவது பிரேக் டைம் வந்தாலும் உங்ககிட்ட தான் கூட்டிட்டு வருவாங்க இவங்க. என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. சரி, அதாவது இவங்க அம்மா பேரும் என் பேரும் ஒன்று. இவங்க அம்மா மாதிரியே நானும் இவங்களை பாசமா பார்க்குறேன்னு அவங்களுக்கு தோணிருக்கு. என்ன எப்பவும் அவங்க அம்மா மாதிரி இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்ல நான் அவங்கள வெறுத்தேன். ஆனா அவங்க எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அவங்கள நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
போதும்.
யாரோ இது வரைக்கும் எந்த பொண்ணுக்கும் பண்ணாத ஹெல்ப்ப இவங்க பண்ணிருக்காங்க. இவங்கள மாதிரி யாராலையும் இருக்க முடியாது. என்ன அவங்க அம்மாவா நினைக்கிறாங்க. அதனால நாளை பின்ன உங்க எல்லாரும் முன்னாடியும் இவங்க என்ன அம்மா இல்ல அம்மா ஏதாவது சொல்லி விളിச்சாலும் நீங்க யாரும் இவங்களை ஏதோ கலாய்க்க கூடாது. எனக்கு அது எனக்கு அது சங்கடமாகும். ப்ளீஸ், அதனால தான் உங்க எல்லார்கிட்டயும் நான் இது ஒரு ரிக்வெஸ்டா கேட்டுக்கிறேன்.
அம்மா,
உங்களை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. அதான் முன்கூட்டியே நான் எல்லாம் சொல்லிடுறேன். நீங்க என் பேரை வச்சு கூப்பிடுறதுக்கே கஷ்டப்படுறீங்க. இவங்க முன்னாடி மாத்திரம் நீங்க என்ன மா சொல்லி விളിக்கலாம். கிளாஸ் ரூம் போனதுக்கு பிறகு நீங்க என்ன பேர் சொல்லி விளிங்க.
அது
வேண்டாம், அழாதீங்க. சரி, உங்க விருப்பம் போலயே நீங்க என்ன கூப்பிட்டா போதும். அழாதீங்க.
ம் thanks.
வேண்டாம், நான் தான் நிறைய சொல்ல இருக்கு, நானே சொல்லல. நம்ம உறவுக்குள்ள அது வேண்டாம்.
ம்
என்னடி நடக்குதுங்க? அனினா செம்மலபுடி. ஆமாப்பா, இது என்ன, எனக்கு கண்ணீரே வந்துடும் போல. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. எனக்கும் எனக்கும் டி சங்கடமா இருக்கு. ம் அந்த பொண்ணு வேற லெவல்ல. பின்ன ரெண்டு பேருமே அடிபொலி. எனக்கு அந்த பொண்ணுக்கிட்ட பேசணும் போல இருக்குப்பா. பேசலாம், இப்போ அழுதுட்டு இருக்குல்ல, பிரேக் டைம்ல நம்ம மீட் பண்ணி பேசலாம். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். ம்
மச்சான், ம் என்னடா நடக்குது இங்க? செம்ம லெவலடா. ஆ, அந்த பொண்ணும் சரி இந்த அண்ணனும் சரி வேற லெவலு. எனக்கே ஆச்சரியமா இருக்குடா. இவங்க எத்தனை வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காங்க தெரியலடா. கேட்டு பார்ப்போமா? இப்போ வேண்டாம்டா, இப்போ அவங்களோட சுச்சுவேஷன் பார்த்தல. ஆமா, இருந்தாலும் வேற லெவல் இவங்க. ம் ஆ மாமா.
ம் அது
இல்ல, எங்களுக்கு புரிஞ்சுது. நம்ம இதை பத்தி பொறுமையா பேசிக்கலாம்.
ம்
சரி, அவங்கள அழ வேண்டாம்னு சொல்லி கிளாஸ் ரூம் கூட்டிட்டு போங்க.
சரிடா. அப்புறம் அந்த பொண்ணுங்கெல்லாம்
எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீங்க போங்க.
ம் சரி, நம்ம போகலாமா?
வா. அது நவமித்ரா, நாங்கள் கிளாஸ் ரூம் போகிறோம், பிரேக் டைமில் மீட் பண்ணலாம்.
ஆ அண்ணா பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க.
சாரி.
ஐயோ அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்க.
ம் போயிட்டு வரோம்மா.
ஆ சரிண்ணா.
சரி, மூணு பேரும் கிளாஸ் ரூம் போக, நாங்களும் எங்க கிளாஸ் ரூம் போகிறோம்.
நேத்ரன் செம்ம பாவங்க.
ம்
அப்படி என்ன நடந்துச்சு
தெரியல. அவங்களுக்கு காது கேட்காதுன்றது மாத்திரம்தான் எனக்கு தெரியும். ஒரு தடவை அக்காவும் மாமாவும் பேசிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு காது கேட்காதுன்னு. அப்போதான் தெரியுமே. மற்றபடி அவங்க கதை ஒன்றும் எனக்கு தெரியாது.
ஓ.
ஏய் கிளாஸ் ரூம் போடி.
ம்.
மச்சான் நம்மளும் போகலாம்டா. சரி, நீங்க மூணு பேரும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரூம் போங்க, அதுக்கப்புறம் நாங்க போய்க்கிறோம்.
ஏன் நாங்க போனதுக்கு பிறகு நீங்க போகணும்?
அது இந்த முட்டைக்கண்ணி சொல்லுவா. சினுங்காத ஜினி, எங்க போனாலும் என்னை கூப்பிடலன்னா இருக்கு.
நான் போறேன்.
போ.
வாங்க நாம போகலாம். என்னமோ நடந்திருக்கு. சரி வா கிளாஸ் ரூம் போய் பார்த்து பேசிக்கலாம். ம் ம்.
மச்சான் போகலாமா? ஆ போகலாம்டா. சிரிச்ச முகத்தோட இரு. பாவம்டா, தெரியாம பண்ணிட்டாங்க. நான் இப்போவும் அவன் மேல கோவத்துல தான் இருக்கேன். டேய் ஏன்டா? நீ கிளாஸ் ரூம் வா, பேசிக்கலாம், சமயம் ஆச்சு. ம் சரி, அவங்களும் போயிட்டாங்க, நம்மளும் போகலாம்.
அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. மார்னிங் எழுந்து பார்த்தப்போ ஆஷி
என்னாச்சு?
மார்னிங் எழுந்து பார்த்தப்போ என் உடம்புல ஒட்டு துணி இல்லடி. எனக்கு என்ன பண்ணனே தெரியல. ஆஷி. ஆமா கவி, என்ன பண்ணனே தெரியலடி, பதறி போயிருந்தேன். அப்போ பக்கத்துல திரும்பி பார்த்தா ஏதோ ஒரு ஆம்பளை படுத்துட்டு இருந்தாங்க.
என்னடி சொல்ற?
ம் ஆமாண்டி, ஒரு ஆம்பளை படுத்துட்டு இருந்தாங்க.
அது யாருடி? நீ ஃப்ரெண்டுன்னு சொன்னியே அவங்களா?
தெரியலடி, நான் பதட்டத்துல என் உடம்புல ட்ரெஸ் இல்லாம இருக்கேன்ட்டு அதை மாத்திரம் எடுத்துட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். யாரு என்ன ஏதுன்றதெல்லாம் பார்க்கலடி, பயந்துட்டேன்டி. இது மாதிரியெல்லாம் நடந்ததே இல்லை, ரொம்ப பயந்துட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வாமிட்டிங் சென்ஸ் அதிகமா இருந்துச்சு. என்னன்னு செக் பண்ணப்போ ப்ரெக்னென்ட். ஆஷி கவி அவ்வளோதாண்டி. யார் என்ன ஒரு காரணமும் தெரியாம ஆனா அத மாதிரி நின்ன யாருமே ஹெல்ப்புக்கு இல்லடி. நான் மாத்திரம்தான் என்ன பார்த்துக்கிட்டேன். எப்படிடி தெரியலடி, செத்து போயிடலாம்னு பாய்சன்லாம் வாங்கி வச்சு குடிக்கலாம்னு நினைச்சேன். வயிற்றுல இருக்கிறது சின்ன உசுறு, எப்படி அதை எடுக்க தோணும்?
முடியலடி, ரொம்ப பாவமா இருந்துச்சு. நான் பண்ண தப்புக்கு இந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, அதனாலேயே இந்த குழந்தைய பெத்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் செத்து போயிடலாம்னு நினைச்சேன். ஏய் ஆமா கவி, செத்து போயிடலாம்னு நினைச்சப்போதான் அதித்த பார்த்தேன். நம்ம ஏரியா வெஜிடபிள் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அங்க காய்கறி வாங்கிட்டு இருந்தப்போ வலி வந்துடுச்சு. அதே தந்தி ஆட்டோல வந்து என்னை காப்பாத்தினது. ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போய் எனக்கு எல்லாமே அவர் தான். வேற ஒருத்தங்களை வச்சு ஹெல்ப் பண்ணது. அந்த நர்ஸ் கிட்ட அவ்வளோ சொன்னாருடி இவரு. அது ரொம்ப நல்லவருடி, ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணாரு. யாராவது இது மாதிரி பண்ணுவாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ரொம்பவே ரொம்பவே நிறையாவே ஹெல்ப் பண்ணிட்டாருடி. அதெல்லாம் வச்சு பார்த்தப்போதான் யாரும் இல்லாதப்போ இவர் ரொம்ப பெருசா தெரிஞ்சாரு. அதுக்கு பிறகுதான் அதித்த அடையணும்னு நினைச்சே அப்படி இப்படின்னு தப்பு பண்ணிட்டேன். சாரிடி, விடுடி. ஆஷி, அப்போ நான் இந்த குழந்தைக்கு அப்பா தெரியாதே.
ஆஷி என்னடி இவ்வளோ சிம்பிளா சொல்ற?
இனி நான் என்னடி பண்றது? ஒன்றும் பண்ண தெரியாம தான் இப்படி தனியா இருக்கேன். எத்தனையோ வாட்டி சாகணும்னு முடிவெடுக்கும் போதெல்லாம் நமக்குன்னு ஒரு உயிர் இருக்குன்னு சொல்லிட்டு இவன் முகத்தை பார்த்துட்டே நான் அமைதியாயிடுவேண்டி. இவன் இல்லாட்டி நிஜமா நான் செத்தே போயிருப்பேன். தனிமை அவ்வளோ கொடுமையானதடி, என்னால முடியல. அதனாலதான் என்னென்னமோ பண்ணிட்டேன்.
ஆஷி ஃபீல் பண்ணாதடி.
பட்டு செல்லம், ஆண்டி கிட்ட வாங்க. ஏடா கல்ல செருக்கா, ஆண்டி கை நீட்டி கூப்பிட்டும் வரமாட்டேன்னு சொல்றீங்க. சிரிச்சு சிரிச்சு ஏமாத்துறத பாரு. கள்ள கொச்சி, கள்ள பிள்ளை.
<laughs> என்னடா செல்லம், ஆண்டிகிட்ட வாரீங்களா?
அட பாவி கள்ள பயலே, ஆண்டி கை நீட்டி விழிச்சேன், ஆனா நீங்க வரவே இல்லை. அந்த ஆண்டி சும்மா வாரீங்களான்னு கேட்டதும் ஓடி போனீங்கல்ல, கள்ள பிள்ளை.
<laughs> அப்போ என்னதுடா செல்லம், இந்த ஆன்ட்டி உனக்கு நல்லா இஷ்டப்பட்டுச்சா? ஒச்சுச்சுச்சோ. நெக்ஸ்ட் டைம் ஆன்ட்டி வரும்போது உனக்கு மிட்டாய் பிஸ்கெட் எல்லாம் வாங்கிட்டு வராமே. அப்போ செல்லம் பேசுதுடா.
லக்ஷ்மி, இவனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாரு, நீ சும்மா விழிச்சப்பவே ஓடி வந்துட்டான்.
<laughs> அதானே செல்லம் சிரிக்காத பாரேன்.
அவனோட அந்த சிரிப்பு தாண்டி என்னை எவ்வளோ நாள் இருக்க வச்சதே. அந்த சிரிப்பு சிரிக்கும் போது நமக்காக இந்த உயிர் இருக்கு, இதுக்கு மேல என்ன வேணும்னு தோணும்டி. அவன் மாத்திரம் இல்லைன்னா நான் இப்ப இருக்கவே மாட்டேன்டி.
ஃபீல் பண்ணாதடி ஆஷி, எல்லாம் சரியாயிடும்.
செல்லமே, அழகா சிரிக்கிறீங்கடா நீங்க. இது மாதிரி என் மடியில எந்த குழந்தையும் பெட்டன்னு வந்து இருந்ததே இல்லை. ஆனா நான் சும்மா விழிச்சப்பவே ஓடி வந்தீங்க. அச்சோ செல்லக்குட்டி, எப்படியாவது உங்க அப்பாவை நான் கண்டுபிடிச்சு கொடுத்துட்றேன்டா. நீ எதையும் நினைச்சு வருத்தப்படாத. இவ்வளோ அழகான குழந்தைய பெத்துட்டு எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காளே இவ.
ரெண்டு பேரும் அழாதீங்கடி, நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம்.
எங்கடி ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் தெரியுமா? ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஒன்றும் தெரியாம எப்படிடி கண்டுபிடிக்கிறது?
எப்படியாவது பிடிக்கலாம்டி, நீ ஃபீல் பண்ணாத.
இவன் சிரிப்பை பாருடி. நான் சும்மா கூப்பிட்டவே ஓடி வந்து என் மடியில கேறி இருக்கான். இவனுக்காகவே அவங்க அப்பாவை சீக்கிரம் கண்டுபிடிச்சு கொடுக்கணும். கவி, எனக்கு என்ன தெரியுமா தோணுது? இவகிட்ட அன்னைக்கு பப்ல ராத்திரி நல்லா பேசி பழகுனார்ல, அவர் தான் இந்த குழந்தைக்கு காரணமா இருப்பாருன்னு தோணுதுடி. இவன் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படிதான் தோணுது.
ம், எனக்கும் அப்படிதாண்டி தோணுது.
இவ கான்வெகேஷன் முடிஞ்சதுக்கு பிறகு ஃபோன் நம்பர் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாளடி. ஏண்டி நம்ம கிட்டலாம் பேசக்கூடாதுன்னு இப்படி விலக்கி போனது இவ?
அதாண்டி தெரியலையே, ஏன் இப்படி எல்லாம் பண்ணா?
இப்ப எதுவும் கேட்க வேண்டாண்டி, விடு. அவ இப்பவும் அழுதுட்டே தான் இருக்கா.
ம்,
நம்ம அவகிட்ட ஃபோன் நம்பர் மாத்திரம் வாங்கிட்டு போயிடலாம்.
சரிடி, நான் வாங்குறேன். ஆஷி.
செல்லக்குட்டி. பேம் பேம் பேவா? என்னடா செல்லம் பேசுற? உங்க அம்மா உனக்கு பேச சொல்லி கொடுக்கலையா? உங்க அம்மா சொல்லி கொடுக்காமலே நீங்க நல்லா பேசுறீங்களே. <laughs> என்னடா இது?
அத்தி அத்திக்கா அத்தை மடி மேலே ஆடிக்கிடந்த சுகமல்லோ.
நீ எதுவும் கவலைப்படாதடா செல்லம். ஆன்ட்டி எப்படியாவது உங்க அப்பாவை கண்டுபிடிச்சு கொடுத்துடுறேனே.
தத்தி தத்திக்கா தத்தை மொழி பேசும் தங்க கிளிகள் நாமல்லோ.